நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மிகவும் பிரம்மாண்டமான நாளாக அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வீட்டினுடைய வெளிப்புற அமைப்பு வாஸ்து குறிப்புகள் வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீட்டிற்கு உள்ள எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்ற வாஸ்து குறிப்புகள் நாம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து வீட்டிற்கு வெளியே எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம் இருக்கக்கூடாது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய பேராதரவுக்கு மிக்க நன்றி. நமது Varahi Vastu சேனல் 4000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு வரவேற்பு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் தினமும் ஒரு ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப மோட்டிவேட்டடாக நீங்கள் வந்து நல்ல கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க. நான் ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேன் இது வரைக்கும் கமெண்ட்ஸ் பண்ண எல்லா வியூவர்ஸ்க்குமே. இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கண்டிப்பாக நான் தினமும் ஒரு வீடியோ நான் போட்டுகிட்டே இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 2000 வீடியோ போடலாம் வாஸ்துல. நான் தினமும் ஒரு ஒரு வீடியோ நான் வந்து போட்டுகிட்டே இருக்கேன். நீங்களும் இதை வந்து வாஸ்து சாஸ்திரத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு பலன் பெற்று வாழ்க்கையில் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றிகளை பெற எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீட்டினுடைய வெளிப்புற வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா நமது வராகி வாஸ்துவின்படி 17 குறிப்புகள் இருக்குது, வாஸ்து டிப்ஸு. அந்த விஷயங்களை நம்ம ஒரு டிராயிங் மூலமாக பார்க்கலாம், ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ நம்ம டிராயிங்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிப்பிக்கல் வாஸ்து டிராயிங். இதில் வந்து நம்ம முதல்ல டைரக்ஷன் பார்த்துடலாம். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. டைரக்ஷன் ரொம்ப முக்கியம். ஏன்னா டைரக்ஷன் வந்து தப்பாக இருந்ததுன்னா எல்லாமே வந்து மாறிடும். வீட்டினுடைய வெளிப்புற வாஸ்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. வீட்டிற்கு உள்ளே இருக்கிறத விட வெளியே இருக்கிறதா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, இப்போ தாஜ்மஹால் எடுத்துக்கிட்டிங்கன்னா வடக்கில் வந்து யமுனா ரிவர் வந்து போகுது. அதனால தான் தாஜ்மஹால் வந்து உலக புகழ் பெற்றதில் வந்து அதுவும் ஒன்றா இருக்குது வேர்ல்டு வண்டர்ஸில். அதுவும் ஒரு காரணம். வாஸ்தும் ஒரு காரணம். வாஸ்து மட்டுமே காரணம்னு நான் சொல்ல மாட்டேன், வாஸ்தும் ஒரு காரணம். ஏன்னா அந்த யமுனா ரிவர் வந்து மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி போகுது. நம்ம இந்த இன்னைக்கு வந்து வெளிப்புற வாஸ்துல வந்து 17 வாஸ்து டிப்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். முதல் விஷயம், ஒரு வீட்டிற்கு வந்து வெளியே சுற்றுச்சுவர் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சுற்றுச்சுவர் இல்லை அப்படின்னாவே அடுத்த வீட்டில் ஏற்படக்கூடிய வாஸ்து குறைபாடுகள் வந்து நம்ம வீட்டை வந்து பாதிக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில வாடிக்கையாளர்கள் வந்து என்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் நாங்கள் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 4000 ரூபா கொடுத்து வாங்குகிறோம், நாங்கள் சுற்றுச்சுவர் போட்டு இடமெல்லாம் விட்டுட்டு போட்டோம்னா எங்களுக்கு நிறைய இடம் வேஸ்ட் ஆகும் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. பட் அதுக்கும் நீங்கள் வந்து 4000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எல்லா இடத்தையும் அடைச்சி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதை பார்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் வாஸ்துல முதல் இந்த வெளிப்புற வாஸ்துல வந்து முதல் குறிப்பு வந்து சுற்றுச்சுவர்.
அந்த சுற்றுச்சுவரை அமைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது வந்து நம்ம தனி பதிவாக ஒன்று பார்க்கலாம். பழமொழி சொல்லியிருக்காங்க, எலி வலையானாலும் தனி வலை வேணும் அப்படின்றதுனால காம்பவுண்ட் சுவர் வந்து நம்மளுக்கு தனியாக அமைப்பது மிகவும் சால சிறந்தது. அதே மாதிரி ரெண்டாவது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இந்த காம்பவுண்ட் வால் வந்து தெற்கு மேற்கு உயரம் வந்து 5 அடி உதாரணத்துக்கு இருக்குது அப்படின்னா வடக்கும் கிழக்கும் 4 அடி வைத்துக்கோங்க. அதாவது வந்து தெற்கு மேற்கு உயரமாகவும் வடக்கு கிழக்கு பள்ளமாகவும் இருக்கணும். இது ரெண்டாவது டிப்ஸ். மூணாவது டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வீட்டில் சப்போஸ் தென்கிழக்கில் கிச்சன் இருக்குது, இங்கே வந்து நீங்கள் வெளியே கேஸ் சிலிண்டர் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடை ஒட்டி வந்து ஒரு அமைப்பு போடாதீங்க. அது தனியாக இந்த காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் ஒட்டாமல் தனியாக ஒரு அமைப்பு போட்டு அதில் கேஸ் சிலிண்டர் வைத்துக்கொள்ளலாம். இது மூன்றாவது டிப்ஸு. நான்காவது டிப்ஸு, இப்போது வில்லேஜில் என்ன பண்ணுறாங்கன்னா சாண எரிவாயு, அதாவது நேச்சுரல் கேஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு இங்கே வந்து கிச்சன் இருக்கிறதுனால சவுத் ஈஸ்டில் போட்டுறாங்க. நான் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். அது வந்து மிகப்பெரிய தவறு. அதை வந்து தவிர்த்துருங்க. சாண எரிவாயு போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்கும் உங்கள் சாண எரிவாயு அந்த அமைப்புக்கு வந்து ரொம்ப தூரத்தில் போட்டுக்கோங்க. அது எந்த ஒரு பாதிப்பும் தராது. இது வந்து நான்காவது டிப்ஸு. ஐந்தாவது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு, அதாவது வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய பகுதியில் டிரான்ஸ்ஃபார்மர் மின் கம்பங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இப்போ டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200, ஒரு 1000 2000 கிலோ வெயிட் இருக்கும். அந்த ஃபுல்லாக வந்து பரன் மாதிரி போட்டு அது மேலே டிரான்ஸ்ஃபார்மர் வைப்பாங்க. அதுக்கப்புறம் மின் கம்பங்கள் வராமல் பார்த்துக்கொள்வது மிகவும் சால சிறந்த விஷயம். ஆறாவது டிப்ஸு, அதே மாதிரி இந்த சப்போஸ் உங்கள் வீட்டிற்கு முன்னாடி வந்து இப்போ மெயின் டோர் இருக்குன்னா, இப்போ கிழக்கு, எஸ்பெஷலி கிழக்கு வடக்கில் மெயின் டோர் இருக்குது அப்படின்னா அதுக்கு நேராக வந்து மின்கம்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உதாரணத்திற்கு தெற்கு மேற்கில் இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிழக்கு வடக்கு மட்டும்தான் முக்கியமான விஷயம். இது ஆறாவது. ஏழாவது வந்து நீங்கள் வீட்டிற்கு வெளியே கார் பார்க்கிங் போடணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு இடம் தான் வந்து சிறந்த இடம். ஒன்று வந்து வடமேற்கு, தென்கிழக்கு. அதுவும் வந்து இந்த காம்பவுண்டை ஒட்டாமல் தனியாக போட்டுக்கொள்வது மிகவும் சால சிறந்த விஷயம். இது ஏழாவது டிப்ஸு. எட்டாவது, கிணறு மற்றும் போர்வெல் வரணும் அப்படின்னா அது வந்து வடகிழக்கு பகுதியில் தான் வரணும். வேறு எந்த பகுதியிலுமே வரக்கூடாது. தண்ணீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பூமி கீழே இந்த விஷயங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஒன்பதாவது விஷயம், தென்மேற்கு பகுதியில் வந்து பள்ளங்கள் வராமல் பார்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். தென்மேற்கில் வந்து உங்களுக்கு பள்ளங்கள் வந்துருச்சு அப்படின்னாவே அந்த வீடு வந்து வேலை நிற்பதற்கான சாத்தியங்கள் வந்து நிறைய அதிகம். விபத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
10வது விஷயம், நீங்கள் வீட்டிற்கும் காம்பவுண்டுக்கு இடையில மரங்கள் வைக்கணும் அப்படின்னா தெற்கு மேற்கு பகுதியில் வைத்துக்கொள்ளலாம். அது மிக சால சிறந்த விஷயம். 12வது விஷயம், நீங்கள் செப்டி டேங்க் போடணும் அப்படின்னா ஒரே ஒரு இடம் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு பகுதி. அது வந்து ஒட்டி போடாதீங்க, ஒரு 2 அடி உள்ளே தள்ளி காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டிற்கும் ஒட்டாமல் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயம். 13வது விஷயம், இப்போ உதாரணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீட்டில் வந்து வடகிழக்கில் மரம் இருக்குது, அந்த மரக்கிளைகள் வந்து உங்கள் வடகிழக்கில் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அதை வெட்டிடுங்க. இது வந்து 13வது டிப்ஸு. என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீங்கள் வடகிழக்கில் இருக்கிற அந்த மரக்கிளைகள்னால வந்து உங்கள் வீட்டுக்கு உள்ளே வர சூரிய ஒளி வந்து தடுத்துரும். 15வது, இப்போ உதாரணத்திற்கு உங்கள் வீட்டிற்கு தெற்கு மேற்கில் ரோடு வந்தால் ரோடு வந்து உயரமாக இருக்கணும், வீடு வந்து பள்ளமாக இருக்கணும். அதே உங்கள் வீட்டிற்கு வடக்கு கிழக்கில் ரோடு வந்துச்சுன்னா ரோடு வந்து பள்ளமாக இருக்கணும், வீடு உயரமாக இருக்கணும். நீங்கள் இந்த சப்போஸ் உங்கள் வீட்டிற்கு வந்து வடக்குலையும் கிழக்குலையும் ரோடு இருக்குது அப்படின்னா உங்கள் வீடை வந்து தயவு செஞ்சு உயர்த்தி போட்டுருங்க. ஏன்னா ரோடு வந்து அடிக்கடி மாற்றிட்டே இருப்பாங்க, அது வந்து உயரமாயிரும். இப்போ வந்து நீங்கள் ப்ரெசென்ட்டாக என்ன கண்டிஷன் இருக்கோ நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 அடி வந்து உயரமாக போடுறது மிகவும் சால சிறந்தது. சப்போஸ் வடக்குலையும் கிழக்குலையும் ரோடு இருந்ததுன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது 16வது விஷயம், இப்போ இயற்கையாகவே உங்களுக்கு தெற்கு பக்கமாக மிகப்பெரிய மலைகள் இருந்ததுன்னா அது மிக நற்பலன்களை கொடுக்கும். தெற்கு மேற்கில் வந்து மிகப்பெரிய மலைகள் இருந்ததுன்னா மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும். இது வந்து 16வது டிப்ஸு. 17வது, இயற்கையாகவே உங்கள் வீட்டிற்கு வந்து வடக்குலையும் கிழக்குலையும் ஆறு ஓடைகள் இருந்துச்சுன்னா அது வந்து சப்போஸ் வடக்கில் இருக்குது அப்படின்னா மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி போகணும், கிழக்கில் இருந்துச்சுன்னா தெற்குலேருந்து கிழக்கு நோக்கி போகணும். அதாவது வந்து தண்ணீர் வந்து ஈசானியம் பகுதியை நோக்கி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கும். அது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த 17 டிப்ஸை வந்து உங்கள் வீட்டில் இருக்கா அப்படின்றத நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னும் பொழுது ஒரு நல்ல வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு சரி பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில் வந்து மிக பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்வதற்காக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். மிக்க நன்றி.